தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்கிறது. சொல்றது எல்லாருக்கும் ரொம்ப சுலபம் அதெல்லாம். ஆனால் சொன்னபடி செய்யறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளவு கஷ்டம் அது. ஆனால் காஞ்சி மகா சுவாமிகள் எந்த ஒரு நிலையிலையும் தன்னுடைய ஆச்சார அனுஷ்டானங்களையோ நியம நிஷ்டைகளையோ விட்டு கொடுத்ததோ வரலாறே கிடையாது. தெரியுறதா? மறுபடியும் சொல்றேன், ஆச்சார அனுஷ்டானங்களையோ அந்த நியம நிஷ்டைகளையோ விட்டு கொடுத்ததா வரலாறே கிடையாது. ஆனால் விட்டு கொடுத்தார். தேனம்பாக்கத்துல இருக்கா பெரியவா. அப்ப வழக்கப்படி ஏராளமான பேர்கள் தரிசனத்துக்கு போயிட்டு வந்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லா மதத்துக்காரர்களும் வருவா, எல்லா இனத்துக்காரர்களும் வருவார்கள். அப்படி வந்தபோது ஒரு கிறிஸ்தவர் அன்னைக்கு வந்தவர், அவர் ஒரு விண்ணப்பம், இங்க பூந்தமல்லியில பார்வையற்றோர் பள்ளி அப்படின்னு ஒண்ணு வச்சு நடத்திக்கிட்டு வர்றோம். நிறையா குழந்தைங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த அவ்வளவு பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு வந்து இங்க பெரியவங்களை முன்னாடி நிற்க வச்சு இது பண்ணிட்டு ஒரு வார்த்தை அந்த குழந்தைங்கள்ட்ட பேசணும். அதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் அந்த பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு அவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டார். பெரியவா அனுமதி கொடுத்தாரா இல்லையா, உத்தரவு வாங்கிட்டாரா இல்லையா, அவர் போயிட்டார். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வழக்கப்படி ஞாயிற்றுக்கிழமைன்னா தேனம்பாக்கத்துல தரிசனத்துக்கு உங்களுக்கு தெரியும், பட்ட அனுபவப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும் கும்பல். அங்க தேனம்பாக்கம் அந்த இடத்துல அவ்வளவு கும்பல். இந்த நேரத்துல பூந்தமல்லியிலேருந்து இந்த பார்வையற்றோர் பள்ளி நடத்துறேன்னு சொன்ன அந்த நண்பர் இருக்காரு, ஏராளமான அந்த கிறிஸ்தவ நண்பர் சொன்னமே, ஏராளமான குழந்தைகளை கூட்டிக்கிட்டு ஒரு தனி பஸ்ஸே ஏற்பாடு பண்ணி முதல்ல எல்லா குழந்தைகளையும் நேராக கொண்டு தேனம்பாக்கத்துக்கு முன்னாடி நிறுத்தி, இனிமேல் விளையாட்டு இல்லை, எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பார்வையற்ற குழந்தைகள்னு சொல்லியிருக்கோம். அங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துல பழக்கப்பட்ட இடம், இது புது இடம், தெரியறதா? யார் என்ன சொல்லிடுவாங்களோ தெரியாது. அந்த குழந்தைகளை விட்டுருங்கோ, ஆனால் கூட்டிக் கொண்டு வரக்கூடிய அந்த நிர்வாகி இவ்வளவு பேர் என்ன சொல்லிடுவாங்க, எல்லாத்துக்கும் வேலை பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு விளையாட்டு இல்லை, நம்ம நேரம் மடத்துக்கு போறோம் வரோம், என்ன பண்றோம். அவர் இங்க எல்லாத்தையும் சுத்து முத்து பார்த்துட்டு அந்த அவ்வளவு குழந்தைகளையும் இறக்கி வரிசையா கோவில் வாசல்ல, தேனவாக்கம் கோவில் இன்னைக்கும் போனா தரிசனம் பண்ணலாம், அங்க வரிசையா நிக்க வச்சுவிட்டு ஓ மெல்ல அந்த ஒவ்வொரு குழந்தைகளா கொஞ்சம் கூட்டின்னு வந்து உள்ள ஓரளவு அந்த குழந்தைல ஒரு இடத்துல நிக்க வச்சுக்கிட்டு எல்லாம் அப்பாடா அப்படின்னு இருக்கார். இந்த நேரத்துல அங்க தரிசனத்துக்கு வந்தவா கேட்கணுமா, என்னது இது, இன்னைக்கு பெரியவா மௌனமாச்சே, மௌனம், யார்கிட்டையும் பேசவே மாட்டாளே, நியம நிஷ்டைகளை விட்டு கொடுக்கவே மாட்டாரே, யார் வந்தாலும் சரி நியம நிஷ்டைகளை மறுபடியும் மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், மகா சுவாமிகள் விட்டு கொடுக்கவே மாட்டார். அது அங்கிருந்து இந்த மாதிரி அனுபவப்பட்டவர்களுக்கு தெரியும். பெரிய பெரிய பதவிகள், பெரும் பதவிகள்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் எதிர்க்க வந்து உட்கார்ந்து இருப்பார்கள். மௌனம் கலையாது, கலையாது சுவாமி, கலைக்கவே மாட்டா பெரியவா. இன்னும் சில சமயம் காஷ்ட மௌனம்னு சொல்லுவோம். இந்த பட்டு போட கட்டை லோஷ்டம் ச யுவதி பிம்போஷ்டம்னு மூகபசதிக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இதை மகா சுவாமிகளே சொல்லியிருக்கார். இந்த மாதிரி காஷ்டம்னா ஒரு பட்டு போன கட்டைன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி அப்படின்னு மௌனம் ஆரம்பிச்சுட்டாருன்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, இந்த கை அசையாது, கால் அசையாது, கண் எமைக்காது, அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். எந்த நியம நிஷ்டைகளையும் விட்டு கொடுக்க மாட்டார். அன்னைக்கு மௌனம். அந்த குழந்தைகள் எல்லாம் வந்து நின்று இருக்கு. என்ன பண்றது? பார்க்கிற பக்தர்களோ இன்னைக்கு மௌனமாச்சே, இதே பார்வை உள்ளவர்களா இருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ வரா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லலாம். இந்த குழந்தைகளுக்கும் இப்படிப்பட்ட நிலைமை, இப்ப என்ன பண்றது? அதனால அப்படின்ட்டு அதில் சில பேர் அந்த நிர்வாகி கிட்ட போய், ஐயா நீங்க என்ன விஷயத்தை அவ சொல்ல உடனே இன்னைக்கு அதெல்லாம் தரிசனம் எல்லாம் நடக்காது, எனக்கு அவர் மௌனத்துல இருக்கார், சுவாமிகள் பெரியவா மௌனத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி தரிசனம் கிடைக்கிறது இது மௌனத்துல இருக்கார். இந்த குழந்தைகள்கிட்ட என்னதாவது அதாவது அவ அவ முடிஞ்சது. என்ன பண்ணுவீங்க? இது நடந்துன்னு இருக்கு இங்க.
அந்த நிர்வாகி அழுதுட்டார், அழுதுட்டார் சுவாமி, அழுதுட்டார். ஐயோ, பார்வை உள்ளவர்களா இருந்தாலாவது அந்த குருநாதரை தரிசனம் பண்ணி எல்லாம் பார்ப்பாங்க. அவங்க பேசாட்டி என்ன, அவங்க பார்வை என் மேல பட்டுச்சு இல்லையா அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இப்ப நான் கூட்டி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு பார்வையும் கிடையாது. இவர்களுக்கு புரியணும், இவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கணும்னா அவன் மகா சுவாமிகளுடைய அந்த பெரியவருடைய அந்த குரல் தானே. அப்ப இது என்ன பண்றதுன்னு தெரியலையே ஓன்னு அழறார். இப்படி அழுதுட்டு இருக்கும்போதே வழி விடுங்கோ வழி விடுங்கோ வழி விடுங்கோன்னு சத்தம் கேட்கறது. திடீர்னு அந்த அழுதுன்னு இருந்தவர் நிமிந்து பார்க்கிறார். பார்த்தா பெரியவா வந்துட்டு இருக்கா, வந்துட்டு இருக்கா. அவ எல்லாம் பெரியவா வர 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 முன்னாடி விலகி நிற்கிறா. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற வழியை இப்படி தள்ளிட்டு ஒரு குறிப்பு சமைக்க விலகி நேரம் முன்னாடி வந்துட்டோ மௌனத்தை கலைச்சிட்டார் சுவாமி, கலைச்சிட்டார் மௌனத்தை. மௌனத்தை கலைச்சுட்டு உக்காண்டாச்சு. பெரியவங்க வந்து இந்த மாதிரி மௌனத்தை கலைச்சுட்டு நியம நிஷ்டைகள் அதை விட்டு கொடுத்துட்டு வந்து உக்காந்துட்டாருன்னா அப்புறம் என்ன? அவ்வளவு குழந்தைகளையும் அழகா இவர் பாட்டுல பேசுறாரு. எவ்வளவு பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம், என்ன ஒரு கருணை. ஒவ்வொரு குழந்தையும் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சுட்டு, உன் பேர் என்னடா குழந்தை, உன் பேர் என்ன, நீ என்ன படிக்கிற, உனக்கு என்னென்ன தெரியும் அப்படின்னு அதுல ஒரு குழந்தைகளை விடாம எல்லா குழந்தைகள்ட்டையும் தனித்தனியா பேசி அவ்வளவு குழந்தைகளும் சேர்ந்து நிக்க வச்சு அதுகளுக்கு என்னென்ன சொல்லணுமோ அது சொல்லி, அப்புறம் இந்த நிர்வாகி, பள்ளிக்கூட நிர்வாகி சொன்னோம் இல்லையா, அவரை கூப்பிட்டு நிறைய பழங்கள், இந்த இதெல்லாம் சொல்லுவோமே, கல்கண்டு பழம், அது இது எல்லாத்தையும் கொடுத்து இதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு குடும்பம் குடும்பம். நடந்த வரலாறு. பெரியவா எந்த விதமான பேதா பேதமும் பார்க்க மாட்டார்கள். இந்த மாதிரி கருணை அந்த நேரத்துல அவர் தன்னுடைய நியம நிஷ்டைகளையும் விட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல முழுசும் அந்த கர்ப்பண்யம் அப்படின்னு சொல்லுவோம், கருணை தான். இது எதுக்கு சொல்ல வந்தேன்னாக்க, ஆச்சார அனுஷ்டானங்கள் நியம நிஷ்டைகள் இதுல உச்சியில நின்று இருந்தவர் நான் வாழறது அதை கடைபிடிச்சு அது மூலமா வழி காண்பிக்கத்தான் அப்படின்னு இருக்கக்கூடியவா பெரியவா இதை பண்ணி இருக்காருனாக்க இப்ப தெரியறதா?
ஏன்னா அந்த குழந்தைகள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த குழந்தைகளுக்கு பார்க்க முடியாது, அந்த குழந்தைகளால என்ன, ஆனா என் குரலை கேட்கலாம் இல்லையா அந்த குழந்தைகளுக்கு, அது கூட இல்லைன்னா அப்புறம் இங்க வந்து என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி ஒவ்வொரு சின்னஞ்சிறு விஷயத்திலையும் தீர்மானமா இருந்து அடுத்தவர்களுக்காக மற்றவர்களுக்காக உலகத்துக்கே வாழ்ந்ததுனாலதான் அவர் ஜெகத்குருன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதே போல அடுத்தவர்களிடம் நாம் கொஞ்சமாவது அந்த இரக்கத்தோட கருணையுடன் இருந்தால் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அதை செய்வோம். அதை செய்வதற்கு உண்டான மனோபலத்தை நமக்கு அந்த குருநாதரே அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு, அந்த குருநாதர் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோ அப்பரம்பொருள் வழங்கும்.